வணக்கம், தீவு மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பாம்பன்ல கடுமையான காற்று வந்து ரொம்ப வேகமான காற்று உக்கிரமா இருக்கு. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த உக்கிரமான காத்துல புதுசா கட்டப்பட்ட பாம்பன் பாலத்துல எப்படி நீரோட்டம் ஓடுது, அது காத்துக்கு வந்து நீரோட்டம் எப்பவுமே என்ன செய்யும்னா அந்த பாலத்துக்கு மேல ஓடி போகும் தண்ணி. ஆனா இப்போ வந்து இந்த புதுசா கட்டப்பட்ட பாலத்துக்கு மேல ஓடி தண்ணி போதா அதுல எப்படி நீரோட்டம் ஓடுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல உங்களுக்கு முழுசும் காட்ட போறேன். வாங்க வீடியோ மக்களே. இதுக்கு முன்னாடி நீங்க வீடியோவில் நிறைய நேரம் பார்த்துருக்கலாம். நான் உங்களுக்கு நான் வீடியோ காட்டும் போதே தெரியும், காற்று வந்து வேகமாக அடிச்சு இது வரைக்கும் பார்க்கல. இன்னைக்கு தான் முத முத கடுமையான காற்று, வேகமான காற்று அடிக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த வெள்ளம் கூட தள்ளிக்கிட்டே இருக்குது பாருங்க. இதுதான் கரைப்பகுதி. இந்த மாதிரி காத்தடி காலங்களில் வந்து இங்கே உள்ள படகுகள் வந்து அதிகமாக அடிக்கடி வந்து சேதாராக அப்படியே கரையை கொண்டு தூக்கி கொண்டு வீசிடும். இதுல வந்து ஒரு பெரிய வந்து ஒரு தூண்டில் வளைவு அமைத்து வந்து இந்த சைடில் கொடுங்க அப்படின்னு சொல்லி பல நேரம் கேட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா அப்படியே சென்ட்ரல் பீச் வரைக்கும் நம்ம போக போறோம். இங்கேயே எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா சென்ட்ரல் பீச்சில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். காற்று எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க இங்கே ஒரு பக்கம் பார்த்துட்டியா, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். காற்றுடைய வேகத்தை நான் வந்து கரையை இருந்து நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி மரத்தை வச்சு கண்டுபிடிப்போம். மரத்தை மரம் இலை எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் அதை வச்சு கணிச்சு என்ன செய்வோம், காற்று கரவாடை உறந்திருக்கு, கரவாடை வேகமாக இருக்கு, கரவாடை விலங்கவாக்க இருக்கு, கரவாடை கச்சான நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் கணிப்போம். சரியான மழையும் காற்று அடிக்கிட்டு பாருங்க. இந்த காற்றுகளையும் மழைக்களையும் வந்து மீனவர்கள் எப்படி கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாருங்க, சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழைக்கிளையும் காற்றுகளையும் அந்த படகு விசை படகு வந்து கடலுக்கு போய் அந்த மீன் பிடிச்சிட்டு கரையை போய் வரக்கூடிய காட்சி தான். பாம்பன் பாலத்துல அடிச்சு ஊத்துது பாருங்க மழை. இப்ப காட்டுற பாருங்க, அடிச்சு ஊத்தும் போது எதிர்த்தாப்புல வர்ற வாகனமே தெரியாத அளவுக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லி பாருங்க. படகுகள்லாம் எதுவுமே கடலுக்கு போகாம எல்லா படகுமே வந்து கரையை நிப்பாட்டியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னா காத்து வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டரு, நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் காத்து அடிக்கும். அதனால வந்து படகு எந்த படகுமே கடலுக்கு போகாம கரையை தான் நிக்குது பாருங்க. இப்ப கடுமையான மழை அடிச்சு ஊத்துது. அடிச்சு ஊத்துறதுல எப்படி தெரியுது பாருங்க. கடல் மேல வந்து எப்பவுமே வந்து இந்த மழை மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா ஒரு படகோட இன்னொரு படகு வர்றது வந்து கடலுக்குள்ள தெரியவே தெரியாது ஒன்று. அது போக கரையை இப்படி இருக்கும்போது கண்டே பிடிக்க முடியாது. இந்த மாதிரி மழை மூசாப்பு வந்துட்டு அப்படின்னு சொன்னா எது நம்ம கரை, நம்ம எந்த பக்கத்துல போகணும் அப்படின்னு சொல்லி துரும்பளவு கூட தெரியாது. இந்த பார்த்துக்கிறீங்க எப்படி இருக்குன்னு, இப்படி தான் கடல் மேலே தெரியும். இந்த மாதிரி கருகும்னு இருக்கும்போது நாங்கள் எங்கிட்டயா இந்த ஏரியாவை எப்படியா கண்டுபிடிச்சு போவோம் சொல்லுங்க நீங்களே. இந்த பஸ்ஸை பாருங்க, இவங்களே தெரியாத அளவுக்கு இந்த விளக்கு போட்டு வர்றாங்க. எதிர்த்தாப்புல வண்டி வர்றோம் அப்படின்னு சொல்லி லைட்டு போட்டு வர்றாங்க. இந்த மாதிரி அப்போ கடல் மேலே நாங்கள் எதை எந்த லைட்டை போட்டாலும் அது வந்து தெரியாது. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கு, கும்முன்னு இருக்கும். இது பகல்லையே எப்படி இருக்கு, அப்போ நைட் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பார்த்துக்கிறீங்க. ஒன்றுமே தெரியாது, திக்கும் தெரியாது, திசையும் தெரியாது.
அதான் எம்ஜிஆர் பாடியிருப்பாரு, வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் அப்படின்னு சொல்லி. அந்த வெள்ளியை பார்த்து தான் கரையை வருவான். ஆனால் அந்த வெள்ளியுமே இந்த மாதிரி மழை காலங்களில் வந்து அந்த எரியாத அளவு வெள்ளி உள்ளே மறைஞ்சிரும், மேகம் மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்ட நேரங்களில் மீனவர்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்து பாலம் எப்படி வந்து கம்பீரமாக நிற்கிறாரு இவ்வளோ புயலுக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கடுமையான மழையும் காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. கடுமையான மழையும் காற்று அடிக்கும் போது இந்த பாம்பன் பாலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கிறீங்க. இப்போ வந்து சரியான காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே வெள்ளை முறை மட்டும்தான் தள்ளிக்கிட்டு நிற்கிறத ஒழிச்சு வேற எதுவுமே கிடையாது. நீவாடு எப்படி ஓடுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி காத்தடி காலங்களில் வந்து நீவாடு சரியான ஸ்பீடா ஓடும். இந்த பாம்பன் பாலத்துல எவ்வளவு தூரத்துல அந்த அலை அடிக்குதுன்னு பாருங்க. இந்த சைடு முறை தள்ளிக்கிட்டே வருது. அந்த சைடு உள்ள பாலத்தை நான் இப்போ உங்களுக்கு அந்த சைடு கொஞ்சம் தள்ளி போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு. நடுவுல பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நடுவுல ஒரு விசித்திரமான நீரோட்டம் தான் ஓடும். இந்த பாம்பன் பாலத்தை கட்டினது வந்து இந்த மாதிரி ஒரு நீரோட்டத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதே வந்து ஒரு பெரிய ஒரு உலகமே வந்து ஒரு வியப்பா பாக்குறது எதனால அப்படின்னு சொன்னா இதனாலதான். இந்த மாதிரி ஒரு கடுமையான ஆத்துவா நீரோட்டத்துல எப்படி இதெல்லாம் சாத்தியமாகுது அப்படின்னு சொல்லி. ஆனா இதையுமே சாத்தியமாக்கி வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய வரலாறு தான். எல்லாரும் கேட்கலாம், புயலுக்குள்ளையும் மழைக்குள்ளையும் இந்த பாம்பன் பாலம் எப்படி இருக்கும், அது நல்லா தாக்கு பிடிக்குமா, மழை மேல ஓடி வரும், ஆசா மே மழை மேல ஓடி கொட்டி தீக்கு மார்சா அது மேல ஓடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா புயலுக்குள்ளையும் மழைக்குள்ளையும் இந்த பாம்பன் பாலம் எவ்வளவு கம்பீரமா நிக்கி அப்படிங்கிறத வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க. எப்படி கம்பீரமா நிக்கான்னு பத்தியலா? இப்போ வந்து நல்ல பரவலாத காத்து, நல்ல மழை வேற அடிச்சு ஊத்துது. நீவாடு மட்டும் சும்மா அந்தரங்கமா ஓடும் இந்த நேரத்துல. ஆனா இன்னும் இதை விட இன்னும் வந்து காத்து வேகமா இருக்கும் போது உங்களுக்கு நான் கண்டிப்பான முறையில வீடியோல எடுத்து போடுறேன். இப்போ வந்து எந்த சைடு எப்படி காத்து அடிச்சு அது எவ்வளவு தண்ணி அடிச்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த சைடு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த மாதிரி நேரத்துல வந்து ட்ரெயின் வந்தா பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து ட்ரெயின்ல வந்து வைங்களேன், அந்த அழகை பாக்குறது கடுமையான செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கு. இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்களேன் பாம்பன் பாலம். பாருங்க எப்படி இருக்கா. மலைக்கில பாம்பன் பாலத்துல வரும்போது எப்பவுமே வந்து வாகனங்கள் வந்து இந்த மாதிரி லைட் போட்டே வாங்க. ஏன்னா எதிர்த்தாப்புல வர்றது உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி நீங்க விளக்கு போட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். இல்லைன்னு சொன்னா உன்னோட ஒண்ணா வந்து ஏதோ ஒரு ஆபத்தை சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ.
சரி மக்களே, வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறோம். இதுக்கு மேலே வந்து பாம்பன் பாலத்தில் அங்கிட்டு நம்மளால போக முடியல. ஏன்னா காற்று கடுமையான காற்று மழையும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இதுக்கு மேலே தாண்டி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா செல்லுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அதோட இதோட வந்து நிப்பாட்டிக்கிறோம். இங்கிருந்து நீங்க அங்கேயே பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. மழை காலத்துல பாம்பன் பாலத்துல எப்படி வந்து அந்த கடல் நீரோட்டம் இருக்கும் அப்படிங்கிறத எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்டுறதுனால கையை கிடுகிட்டு ஆடுது.
இப்போ ஒரு ஸ்கூட்டிக்காரரு அந்த வேனுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு மாங்கு மாங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ அவரை போய் என்ன ஃபால்ட்டுன்னு கேட்போம்.
காக்கா வண்டி பாம்பன் பாலத்தில் வரும்போது பழுதாயிட்டு இப்போ இந்த வண்டியை தள்ளிட்டு போய் கரையை விடணும். பாப்போம், தள்ளிட்டு போவோம். பாலத்தில் வரும்போது எப்பவுமே கொஞ்சம் நிதானமாகவே வாங்க. ஏன்னா பாலத்தில் வந்து அடிக்கடி இந்த தண்ணி மழை பெஞ்சு தண்ணி ஓடுறதுனால வண்டியை வாகனங்கள் வந்து சீக்கிரமே வந்து நின்றும். அதனால இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு உங்களுடைய பயணம் நல்லா இருக்கும். எங்கள் பாம்பன் தானே வரியா? ரைட், ஓகே. எத்தாப்புல முன்னாடி பார்த்து போங்க. Okay, thank you thank you okay thank you தலைவா. நல்லபடியாக பார்த்து போயிட்டு வாங்க. கரெக்டா? ஓகே.